கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. 2 நாளாகமம் 32:8. நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே. அசீரிய ராஜாவாகிய சன்கரேப் யூதாவுக்குள் பிரவேசித்து அங்குள்ள அரணான பட்டணங்களுக்கு விரோதமாக பாளையம் இறங்கி அவைகள் எல்லாவற்றையும் தன் வசமாக்கிக் கொள்ள நினைத்தான். எசேக்கியா அவைகளை எண்ணி கலங்கவில்லை. காரணம், தான் விசாரித்திருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருந்தான். அவன் தன் ஜனத்தின் படைத்தலைவர்கள் எல்லாரையும் தன்னிடம் வர சொல்லி, கர்த்தர் தங்களுக்கு துணை நின்று தங்களுடைய யுத்தங்களை நடத்த தங்களோடு இருக்கிறார் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்து திடன் கொண்டார்கள். எதிர்ப்புகளும் பேரழிவுகளும் உங்களை சூழ்ந்து கொண்டு பயமுறுத்தும் போது எசேக்கியாவை போன்று தேவனுக்கு பயந்து அவருடைய தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளை நம்புகிற தலைவர்கள் அல்லது ஆளுகிறவர்கள் உங்களுக்கு வேண்டும். சர்வ வல்ல தேவனுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படியே அவர்கள் காரியங்களை செய்கின்றனர். முக்கியமான சூழ்நிலைகள் உங்களை வழிநடத்தும்படி தேவனுடைய ஆலோசனை மிகவும் அவசியம். அப்பொழுதுதான் எவ்வித அவமானமும் இழப்புமின்றி வெற்றியுடன் வாழ முடியும். தேவனாகிய கர்த்தரை நம்பும் ஜனங்கள் எசேக்கியா உற்சாகப்படுத்தினான். அவரே யுத்தங்களை நடப்பிக்கிறவர். நம்முடைய பலமோ அல்லது பராக்கிரமோ அல்ல, கர்த்தருடைய ஆவியானவராலே எல்லாம் ஆகும். சகரியா சொன்னது போல் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் உன் வாழ்க்கையிலே எல்லாம் ஆகும். அன்பான தேவ பிள்ளையே, யூத ஜனங்கள் எதிர்கொண்டது போன்ற எதிர்ப்பான சூழ்நிலைகள் எழும்பும்போது உங்கள் சுயபுத்தி சொல்லுகிறபடி செயல்படாமல் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யுங்கள். கேள்விப்படுகிற வதந்திகளை நம்பி கவலையை விட்டு கலக்கங்கள் கர்த்தருடைய வார்த்தையில் உறுதியாய் நில்லுங்கள். எத்தகைய போராட்டங்கள் எழும்பினாலும் அவருடைய வார்த்தை உங்களை சுமந்து செல்லும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தங்களை நடப்பிக்கிறவர் என்பதை எப்பொழுதும் நினைவு கொள்ளுங்கள். மனிதனுடைய உதவி எப்பொழுதும் நிச்சயமற்றது. தேவன் மாத்திரமே எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவி செய்து திகிலுக்கும் தீமைகளுக்கும் உங்களை விலக்கி காப்பார். மனிதனுடைய புயத்தை நம்புவதை விட்டு கர்த்தரை சார்ந்து கொள்கிறவர்களோ மாம்சமும் தோல்வி என்றும் தோல்வி வந்தாலும் ஜெயமாய் கர்த்தர் மாற்றுவார். எனவே தேவனை மாற்றம் பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்கொள்ளும் எல்லா எதிர்ப்புகளுக்கு ஜெயிக்க அவரே உங்களுக்கு உதவியானவர். அந்த நாட்களிலே எசேக்கியா ராஜா ஆண்டவரையே நம்பி நமக்கு துணை நின்று யுத்தம் செய்கிறவர் கர்த்தர் தாமே என்று சொன்னது நிமித்தம் கர்த்தர் எப்படி யுத்தத்தை இறங்கினார்? ஒரு அபூர்வமான கிரியை நடப்பித்தார். அது என்ன அபூர்வமான கிரியை? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாரும் செய்ய முடியாத ஒரு காரியம். ஒரே இரவு அந்த பாளையத்திலே தங்கி இருந்த அசீரிய படையினரை 1,85,000 பேரை ஒரு தூதனை கொண்டு சங்கரிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். சங்கரி ரப்சாக்கே வந்த வழியிலே திரும்பி போனார்கள். அவர்கள் அந்த ஊருக்குள் பிரவேசிக்காதபடி கர்த்தர் தடை செய்தார். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய யுத்தம் வித்தியாசமானது. நீ நினைக்கிறபடி கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்ய மாட்டார். அவர் ஒரு பிளானை வைத்திருப்பார். அந்த பிளான் படி உனக்காக யுத்த களத்தில் இறங்குவார். நீ எனக்கு துணை நின்று யுத்தம் செய்கிறவர் கர்த்தர் தாமே என்று அவருக்கு உன்னை ஒப்புக்கொடு. என் கணவர் எனக்காக யுத்தம் செய்வார், என் மனைவி எனக்காக பேசுவாள், என் பிள்ளைகள் எனக்காக பேசும், என் ஃப்ரெண்ட் எனக்காக பேசுவாங்க. யார் பேசினாலும் அந்த யுத்தத்தில் ஜெயம் எடுக்க முடியாது. கர்த்தர் யுத்தத்தில் இறங்கினால் மாத்திரம்தான் ஜெயம் கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். தானியேல் சிங்க கெபியிலே போடப்பட்ட போது தானியேலின் காரியம் ஜெயமாய் மாறினதற்கு காரணம் என்ன? கர்த்தர் அந்த கெபிக்குள் இறங்கி சிங்கத்தின் வாய்களை கட்டினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலும் கேட்கிற நீ எப்படிப்பட்ட யுத்த காலத்திலே நின்றாலும் அந்த யுத்தத்தை பார்த்து நீ கலங்காதே, அந்த யுத்தத்தை பார்த்து நீ பயப்படாதே. உனக்காக யுத்தம் செய்கிற தேவன் உன் பட்சத்தில் இருக்கிறார். அவர் உனக்காக இறங்கி பலத்த கிரியைகளை செய்வார். யுத்தத்தை செய்கிறவர் உன் தேவனாகிய கர்த்தர் தாமே என்பதை மறக்காமல் உன்னுடைய ஞாபகத்தில் வை. யுத்தத்தை அவர் கையிலே ஒப்புக்கொடு. யாரிடத்தில் எப்படி யுத்தம் பண்ண வேண்டுமோ அப்படியாக சரியாக யுத்தம் பண்ணி உன்னுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தர் தாமே எங்களுக்கு யுத்தம் செய்கிறபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எந்த சூழ்நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டாலும் ஆண்டவரே அப்பா, நீர் எங்களுக்காக யுத்தம் செய்து அந்த யுத்தத்திலே ஒரு பெரிய ஜெயத்தை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் ஜெயம் வராது, பரத்திலிருந்து ஜெயம் வரும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் அப்பா கர்த்தாவே இந்த யுத்தம் மனுஷனுடையதல்ல தேவனுடையது என்று சொல்லி ஆண்டவரே அந்த யுத்தத்தை உம்முடைய கரத்திலே நீர் செய்கிற முறையிலே உமக்கு ஒப்புக் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.